தமிழக அரசியலில் திடீர் திருப்பமாக பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தது. என்டிஏ கூட்டணியில் பழனிசாமிதான் முதல்வர் வேட்பாளர் என அமித்ஷா கூறிய நிலையில் கூட்டணி ஆட்சி அமையும் எனவும் குறிப்பிட்டுச் சென்றார். அதன் பிறகு இரண்டாவது பயணமாக அமித்ஷா முக்கிய விஷயத்தை மையமாக கொண்டு பாஜக நிர்வாகிகளை சந்திக்க மதுரை வந்திருந்தார். இரண்டு நாள் பயணமாக அமித்ஷா வருகை தந்த நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஒரு கட்டத்தில் முடிவுகள் எட்டப்படாத நிலையில் தமிழக வருகை அமைந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் தமிழக பாஜகவினர் புதிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்லும் முயற்சியில் இறங்கி வருகிறார். மேலும் தனக்கு கொடுத்த பணியை நயினார் திறம்பட செய்து வருகிறார். இவை ஒருபுறம் இருக்க, அண்ணாமலை நேரடி அரசியலில் இல்லாதது மற்றும் அவரது வேகம் போன்றவை கட்சிக்கு பின்னடைவை கொடுத்திருப்பதாக பலரும் இப்போது வெளிப்படையாகவே பேசி வருகின்றனர். இன்னும் ஒருபடி மேலே குறிப்பிட வேண்டும் என்றால், முன்பு ஒருங்கிணைந்த அதிமுக தலைமையில்தான் பாஜக கூட்டணியில் இருந்தது. இப்போது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை பன்னீர்செல்வம் மற்றும் தினகரன் ஆகியோர் அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெறவில்லை என்றால் தென் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவது கடினம் என பிரதமர் Modi மற்றும் உள்துறை அமைச்சர் ஆகியோருக்கு தகவல் சென்றிருக்கிறது. அத்துடன் தமிழக அரசியல் நிலவரம் மற்றும் தென்னிந்திய மாநில நிலவரம் குறித்து சமீபத்தில் பிரதமர் Modi உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளிடம் கேட்டறிந்தார். அப்போது அதிமுக பாஜக கூட்டணி இரண்டும் திமுகவிற்கு பெரிய அளவில் சவாலாக அமைந்தாலும் இந்த கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற மேலும் பல கட்சிகளை ஓரணியில் கொண்டு வர வேண்டும். அவ்வாறு ஒன்று நடக்கும் சூழலில்தான் நிச்சயம் திமுகவை வீழ்த்த முடியும் என கூறப்பட்டிருக்கிறதா. விரைவில் பாஜகவிற்கு சாதகமான எழுபது இடங்களை கண்டறிந்து அதற்கேற்ப தேர்தல் வியூகங்களை வகுக்கவும் பிரதமர் Modi தலைமையில் பொதுக்கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்யவும் விரைவில் தமிழக பாஜகவிற்கு உத்தரவு வரும் என்கின்றனர் டெல்லி வட்டாரங்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி முன்னிலையில் இருந்த எழுபது இடங்களை கண்டறிந்து விரைவில் மிகப்பெரிய திட்டமிடலை செய்யவும் அதன் அடிப்படையில் தேர்தலை சந்தித்து அதிக அளவில் இடங்களை வென்று புதிய அரசின் அமைச்சரவையில் இடம்பெறவும் தீவிரமாக காய்களை நகர்த்தி வருகிறதாம் பாஜக. இது ஒரு புறம் என்றால் தமிழக பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் சிலர் டெல்லிக்கு தமிழகத்தில் உள்ள சில நிர்வாகிகள் அதிமுக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இவர்களில் பலர் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் என கூறி ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பதிலுக்கு அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் சிலர் பாஜக தலைவர்களை இழிவாக பேசிய வீடியோ மற்றும் கருத்துக்களை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். விரைவில் இவை குறித்து பாஜக தேசிய தலைமை உறுதியான முடிவெடுக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.